எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொடைக்கானல் போயிட்டு சூப்பராக வந்தாச்சு. கொடைக்கானலில் என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, சாக்லேட்டு, காய்கறிகள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக விளைவிச்சு சேல் பண்ணக்கூடியதான். நமக்கு என்ன தான் காய்கறிகள் இருந்தாலும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருந்தோன்னா நம்மளும் வாங்கிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த கேரட் வந்து இவ்வளோவுமே 50 ரூபாய். மொத்தம் எத்தனை இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது. ஒம்பது கேரட் போல் இருக்குது. 50 ரூபாய். பாருங்கள் மக்களே. ஆனால் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. முயலுக்கு வந்து இந்த இது ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஃபுட்டு. அதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்களா பீட்ரூட்டு. இந்த ரெண்டு பீட்ரூட்டு கடையில் 70 ரூபா சொன்னால் வாங்குவோமா? ஆனால் அங்கே வாங்குறாங்க. ஒரு கிலோ வந்து 140 ரூபாயாம். இது வந்து அரை கிலோ ரெண்டனும் 70 ரூபாய். இது வந்து முக்கியமாக எதுக்காண்டி வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, பீட்ரூட் நம்ம அப்பாட்டையும் இருக்கும்ல. ஆனால் எனக்கு வந்து பிடிக்காத இது ஒன்றுன்னா பீட்ரூட் தான். ஆனாலும் எதுக்கு வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீரையை வந்து யூஸ் பண்ணலாமா. சரி, எல்லா கீரையும் ட்ரையல் பார்த்தாச்சு, பீட்ரூட் கீரையும் ட்ரையல் பார்க்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா நியோனாட்ட சொன்னேன், நம்ம இங்கே கிடைக்காதது பார்த்து வாங்குவோம் வாங்குவோன்னு. அவளுக்கு வந்து ப்ரக்கோலி வேணுமா, அதனால் ரெண்டெண்ணம் 100 ரூபா மக்களே. காய்கறியோட ரேட்டை பற்றியலா? 50, 100, 150, 150, 70, அப்போ எவ்வளோ ஆச்சு? 220. இது வந்து அந்த ஆட்டுக்கால் கிழங்கும். அது பார்க்கக்கே ஆட்டுக்கால் போல தான் இருக்குது. அதனால தான் அதுக்கு பேர் ஆட்டுக்கால் கிழங்குன்னு பேர் வச்சுருக்காங்க. ஆட்டுக்கு முடி போல் இருக்குது பற்றியலா? முட்டு வலிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதான். இந்த ஸ்கின்னெல்லாம் ஆட்டுக்கால் போல இருக்குல்ல. இந்த மூணு கிழங்கும் இது வந்து எப்படி இருக்கும்னே தெரியாது. அதான் ஒரு பேருக்கு ஒரு கால் கிலோ வாங்கினேன். சரி, ஏதாவது சூப்பு கிப்பு ஏதாவது போட்டு குடிக்கலாம் அப்படின்னு. ஆட்டுக்கால் சூப்பு எப்படி போடுவோமோ அதே போல் குடிக்கணுமா. இவ்வளோ தான் மக்களே வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்களா? அப்போ எவ்வளோ ஆச்சு டோட்டல் அமௌண்ட்டு? இது வந்து 30, 30, 70, 100, 100, 100, 200, 250 ரூபா. இவ்வளோ காய்கறி 250 ரூபான்னு சொன்னால் நம்ம சந்தையில் வாங்குவோமா? ஏ அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டம் ஓடிடுவோம். ஆனால் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தோன்னா நம்மளே வாங்குறதுக்கு இருக்குது. ஆனாலும் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி போல் தான் இருக்குது. ஃப்ரூட்ஸு எல்லாமே கொஞ்சம் கம்மி பண்ணி விற்றா நல்லாயிருக்கும். சரி, ஆனாலும் அவங்க வந்து ரோட்டோரத்துலேருந்து விற்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியாச்சு. அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி கொடைக்கானலுக்குலாம் போனீங்கன்னா இதை போல் வாங்குவீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.